வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 28ஆம் தேதி மே மாதம் 2025 புதன்கிழமை, வைகாசி மாதம் 14ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி தின rasi palan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மிருகசீட நட்சத்திரத்துல நாள் முழுதும் சஞ்சாரம் செய்கிறார். பிரதம திதி காலை 7:03 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் துதியை திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. இன்னைக்கு சரஸ்வதி தேவியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், சரஸ்வதி தெய்வத்தை பிரார்த்தனைகள் செய்யறதும், கற்பிப்பதும் கற்பித்தலும், அதே மாதிரி கத்துக்கிறதும், ஏதோ ஒரு விதத்துல நம்மளும் சொல்லி கொடுத்துட்டு இருப்போம், யாருக்கிட்ட இருந்து எதையாவது கத்துக்கிட்டே இருப்போம். அதன் விதத்துல இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்த நம்ம அடுத்தவர்களுக்கு சொல்லி கொடுக்கறதும், நாம ஏதாவது ஒரு விஷயத்த படித்து கத்துக்கிறதும், இந்த அறிவு தேடல், அறிவு சார்ந்த தேடல், அதை கூகுள் கிட்ட கேட்கலாம், ஏஐ கிட்ட கேட்கலாம், யார் உங்களுக்கு அந்த பதிலை சொல்றாங்களோ அவங்க கிட்ட நீங்க கேட்கலாம். நாலேஜ் ஷேரிங் அப்படிங்கிறது இருந்தாலே இன்னைக்கு நாள் இந்த சந்திராசிரமத்துல இருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறத சரஸ்வதி தேவி கொடுத்துருவாங்க. இப்படி சந்திரன் மிருகஷீர நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புது முயற்சி, அட்டம்ப்ட், ரீ அட்டம்ப்ட், அதுக்கப்புறமேல் இருக்க இன்னொரு அட்டம்ப்ட், இப்படி 3 அட்டம்ப்ட் ஒரே காரியத்துக்கு 3 தடவை போயிட்டு வரணும் அப்படிங்கிறது, 3 தடவை போயிட்டு வரணும் அப்படிங்கிறது இன்றைய நாளினுடைய அமைப்பா இருக்கு அப்படின்னு. அபவுட் டர்ன், you turn, வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க அப்படின்னு இந்த கூகுள் மேப்பு, வாட்ஸ்அப் லொக்கேஷன் கொஞ்சம் சரியா நமக்கு அந்த டைரக்ஷனை கொடுக்காது. ஆனாலும் யாருக்கிட்டையாவது விசாரிச்சாவது என்கொயரி பண்ணியாவது போற இடத்துக்கு போய் தானே ஆகணும் அப்படின்னு 2-3 தடவை அட்டம்ப்ட் எடுத்து முயற்சி செய்து லொக்கேஷன் அக்சஸ் பண்றதோ, ஒரு விலாசம் அந்த விலாசத்தை கண்டுபிடிக்க வேண்டிய தருணம். இப்படி வேற சொல்லணுமா, அட்ரஸ் இங்கிலீஷ்ல சொன்னாதான் தெரியுது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். 2ஆம் இடம், 2ல் வெற்றி அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப 2 விஷயம் வெற்றியாக வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம், புது சிந்தனைகள், இந்த ஃப்ரெஷ்ஷான திங்கிங், ஃப்ரெஷ்ஷான ஐடியா. இந்த ஃப்ரெஷ்ஷுன்னாலே காய்கறி, கரிகா, அப்புறம் உணவுப் பொருட்கள் ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கு. ஆமா ஆமா ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக காஃபி, ஃப்ரெஷ்ஷாக உணவுப் பொருள், பச்சை பசேர்னு இருக்கிற உணவுப் பொருள், பச்சை பசேர்னு பார்த்தாலே நமக்கு ஒரு தனி சந்தோஷம் வந்துடும். அதுவும் இந்த மாம்பழம் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சதா அப்படின்னு கேட்குறப்பவே ஒரு தனி சந்தோஷம் தான் இல்லையா? அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, கலைநயம் சார்ந்த விஷயங்கள் சந்தோஷம், இயல் இசை நாடகம் வெற்றி தர வேண்டிய தருணங்கள். கண்டிப்பா ஏதாவது ஒரு மனதுல பாட்டு புதுசா ஒழிச்சுக்கிட்டே இருக்கும், ரீங்காரம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு பாடலை முணுமுணுத்துக்கிட்டே காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு இன்னைக்கு இருக்கும். வாங்க வாங்கன்னு சொல்லி ரொம்ப டயர்ட் ஆகிடுவீங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ அப்பாடா எடுத்த காரியத்தை முடிச்சிட்டோம், எடுத்த காரியத்துல முனைப்பு, சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள், வைபவங்கள். இந்த பிரதம திதி வேற காலையிலோட முடிஞ்சு போச்சாமே கார்த்திக் சார். ஆமா ஆமா முடிஞ்சு போச்சு நேயர்களே. அப்ப சந்தோஷம் பட வேண்டிய தருணங்கள், பரிவர்த்தனைகள், பண்டமாற்று முறைகள். நான் அதை கொடுக்குறேன், நீங்க எதை கொடுக்குறீங்க, நான் அதை கொடுக்குறேன், நீங்க எதை தரீங்க அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். குடுக்கல் வாங்கல் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆனந்தம். உங்களுடைய வஸ்திரத்தை பார்த்து யாராவது இன்னைக்கு ஒரு 4 பேராவது சூப்பர் அப்படின்னு கலரு அப்படின்னு சொல்ற தருணம் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி. விஸ்வரூப வெற்றி வருமானா இல்லையே, மகாவிஷ்ணுல விஸ்வரூபம் சுயம் சுயன்னு எடுத்துடுறாரு. நீங்க கொஞ்சம் காத்திருந்து தான் அந்த விஸ்வரூபத்தை பார்க்கிற மாதிரி இருக்கும். அப்போ காத்திருப்பு, ஃபோன் வெயிட்டிங், ஹால் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங், வண்டி பஸ்ஸுக்காக வெயிட்டிங், ஃப்ரெண்டுக்காக வெயிட்டிங், ரதசாரதி ரதசாரதி, அதாங்க இந்த driver, acting driver, auto, Ola, Uber, ride, waiting waiting, book பண்ணிட்டேன், ஆன் the வேவா. இந்த ஆன் the வேங்கிற மெசேஜை இன்னைக்கு கடகராசி நேயர்கள் அனுப்புவீங்க இல்லை வாங்குவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்தவங்களுக்கு ஒரு லெசனாவது இன்னைக்கு பாடம் எடுப்பீங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒண்ணு, தாயம் ஒண்ணு. தாயம்னா என்ன தாயம்? ஆதாயம். அதாவது வாழ்க்கையே பரமபதத்துல வர ஏணி பாம்பு மாதிரி ஆயிப்போச்சு சார். திடுக்குன்னு யாரோ நண்பர்கள்லாம் கை கொடுக்குறாங்க, அங்கங்க பாம்பு பார்த்தா கொத்திடுது, சைன்னு கீழே இறங்கி வர வேண்டியதா இருக்கு, சரிஞ்சிடுது, ஒரே தடுமாற்றமா இருக்கு அப்படின்னு சொல்ற நிகழ்வுகள் இருந்தாலும் பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, காரியங்கள் ஜெயமாகிறத கண்கூடா பார்க்கலாம். ஜெயம் கொண்டான், வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள், ககக போ அப்படின்னு சொல்ற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறாது. தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், தகப்பனாரிடம் பிரியம், தகப்பனாரின் நினைவலைகள் இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அப்பா கிட்ட வேவ்ஸ் பாயுன்னா பார்த்துக்கங்களேன் சிம்மராசி நேயர்களே. அப்போ ஒன்னே ஒன்று, கோபப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, திட்டக்கூடாது. கோபம் சத்ரு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். இது நானும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசி பேசி எல்லா இடத்துலையும் மாட்டிக்கிறேன், மறைக்க தெரிய மாட்டேங்குது. இந்த அன்புக்குரிய துணை கொஞ்சம் அப்பப்போ சப்போர்ட் பண்றாங்க, ஆனா பார்த்தா கொஞ்சம் வில்லனாவே இருக்காங்களே, இது ஏன்? அதுதான் அன்புக்குரிய துணை. அன்பை வச்சுட்டோம்ல, அப்புறம் திருப்பி வாங்கித்தானே ஆகணும். அப்ப சில உறவுகளை கன்னிராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. ஆனா கொஞ்சம் கஞ்ச பிசினாரித்தனத்துல இருந்தெல்லாம் வெளியில வந்துருவீங்க, இறுக்கி பிடிச்சி செலவு பண்ண விஷயத்துல இருந்தெல்லாம் வெளியில வந்துருவீங்க. இந்த தலவுசு, அது என்ன சார் தலவுசு? தாராளமயம்தான். இந்த தாராளமயமாக்குற கொள்கை, இந்த கான்ஃபரன்ஸ், அப்பாயின்மெண்ட்ஸ், மீட்டிங் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். கொஞ்சம் பிஸி ஸ்கெட்யூல்லே இருந்துட்டு இருப்பீங்க. பொன்பொருள் சேர்க்கை, அதே மாதிரி பணம் சார் ஓகே சார் சாட்டிஸ்ஃபைடு, அப்பாடா இதே மாதிரி இப்படியே அப்படி போச்சுன்னா நல்லா இருக்கும், எதையும் எடுத்துடக்கூடாது வெளியில அப்படிங்கிற எண்ணம் கன்னிராசினியர்களுக்கு இருந்தாலும் சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். தலவுசு தாராளமயம்ங்கிறதும் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா கொஞ்சோண்டு மரியாதை இருக்கு, அதை மட்டும் காப்பாத்திக்கிட்டா போதும். சம்பாதிச்சது என்னன்னா நம்பிக்கை, நாணயம், கைராசி, முகராசி, நல்ல மனிதர்களை சம்பாதிச்சிருக்கீங்க துலாம் ராசி நேயர்களே. அவங்கெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க, உங்க கூடவே நிற்பாங்க, உங்களோட வெற்றியில பங்கு கொள்வார்கள். நீங்க வெற்றி அடைந்ததற்கு வாழ்த்தி சந்தோஷப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அதிக அறிமுகங்கள், அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், பாதாளம் வரைக்கும் பையனா பார்த்துக்கங்களேன். நீங்க எதிரியை யாருன்னு மட்டும் கண்டுபிடிச்சிங்கன்னா உக்காந்த இடத்துல இருந்து அடிப்பேன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு மக்கள் உங்கள் பக்கம்தான், உறவுகள் உங்க பக்கம்தான். எதிரி மட்டும் யாருங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும், கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறதுக்கான தருணம் உண்டு. மதிப்பு, மரியாதை, கௌரவம் இது எல்லாத்தையும் உங்களுக்காக கொடுத்துட்டே இருப்பாங்க. கொஞ்சம் பண விரயத்தை மட்டும் பார்க்காதீங்க, பணம் செலவாகிறத பார்க்காதீங்க. போற வரைக்கும் போகட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமா சார், ஆமா சார், லேசா ஒரு பயமாவே இருக்கு, இருக்கலாமா, வச்சுக்கலாமா, வேண்டாமா, இறுக்கி பிடிச்சிக்கலாமா, கொஞ்சம் சுமாரா செலவு செய்துக்கலாமா, என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பூஜை புனஸ்காரம், நானும் பிள்ளையாரை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே தான் இருக்கேன். விநாயகனே வெல்வினை, இந்த பாட்டு காதுல பயங்கரமா கேட்டுக்கிட்டே தான் இருக்கும் போற இடத்துல. Hair styling centres, beauty centres, இந்த hair cut, nail cut, nose கட்டும் இன்னைக்கு கொஞ்சம் சேர்ந்து இருக்கும் விருச்சிகராசி நேயர்களே. தப்பு கிடையாது. என்னதான் பிரதம தேதி முடிஞ்சிட்டாலும் சார் இன்னும் நல்ல விஷயம்லாம் கைக்கு வரமாட்டேங்குதே, கையில பிடிக்க முடியலையே அப்படின்னு நல்ல விஷயத்த பிடிக்க முடியலையேங்கிற ஏக்கமும் தவிப்பும் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். முன்னுக்கு பின் முரண்பாடான தருணங்கள், முன்னுக்கு பின் முரண்பாடா செயல்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. என்ன அர்த்தம்? பின்னாடி செய்யறத முன்னாடி செய்யறதும், முன்னாடி செய்யறத பின்னாடி செய்யறதும், முன்னாடி பின்னாடி கண்ணாடி அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள். ஆமா ஆமா ஆமா, திருப்புங்க திருப்புங்க, பக்கத்தை திருப்புங்க, நடுவுல பக்கத்தை காணமேங்கிற குழப்பம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும் குழப்பத்துடன் இன்றைய நாள். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பற்றி உங்களுக்கு குழப்பம் இருக்காது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ரைட்டு, எனக்கு என்னன்னு தெரியுது, என்னன்னு புரியுது, நல்லா விளங்கிடுச்சு அப்படின்னு இந்த தெளிவான டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன். சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாங்க, கண்டிப்பா அந்த உண்மை தெரிஞ்சிடும். ஆனா அந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா யார் மேலேயும் கோவப்படாம இருங்க. போகுது இந்த உலகம் இப்படித்தான் அபத்தமா தான் இருக்கும், அடுத்தவங்களே எப்ப பார்த்தாலும் பழி சொல்லிட்டு இருக்கும், குறை சொல்லிட்டு இருக்கும். அட நம்ம புள்ள நல்ல புள்ள தாங்க, அந்த புள்ள தாங்க நம்ம கிட்ட, அந்த பையன் தாங்க சகவாசத்தையே கெடுக்கிறான், இல்லாங்காட்டி மட்டும் உங்க வீட்டு புள்ள நல்ல புள்ள அப்படிங்கிற ஒரு நினப்பு எல்லாத்துக்கும் இருக்கும். தனுசு ராசினிகளே நம்ம வீட்டு பிள்ளையை பார்த்து இப்படி விமர்சனம் பண்றாங்களேங்கிற தடுமாற்றம், குழப்பம் வேண்டவே வேண்டாம். பிள்ளைகளால் கொஞ்சம் கொஞ்சம் சங்கடப்படுவதும், அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, சப்போர்ட்டு, ஒரு அரை டம்ளர் காஃபி, ஒரு முழம் மல்லிகைப்பூ எவ்வளோ சந்தோஷம் தரும். சின்ன செலவு தான், சின்ன விரயம் தான். அதே மாதிரி பேக்கரி ஐட்டம், ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பழங்கள், மலர்கள், மாலைகள் உங்களை தேடி வர வேண்டிய தருணம் இன்னைக்கு நாள் பொழுதற்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எந்த முடிவாக இருந்தாலும் துணிஞ்சு தைரியமாக எடுங்க, அதில் வெற்றி காண்பீர்கள். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ரிவர்ஸ்ல போகிறது நல்லது. பேக்ல வாங்கிக்கோங்க, பின் வாங்கிக்கோங்க, பின்னாடி நின்றுக்கங்க. ஐயா 10ஓட 1 11, அத்தோட 1 நானும் 1, இந்த தனி தவுளுங்கிற பேரெல்லாம் வேண்டாம், இந்த ஹீரோயிசம் காட்டுறேங்கிறதெல்லாம் வேண்டாம், நான் வில்லனா இருந்துக்கவே ஆசைப்படுறேன், சைலண்ட் வில்லனா இருந்துக்கிறேன்னு ஒதுங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை வந்து பாரு, வச்சு பாரு, நம்ம அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலான்னு ஐடியாவா ஏதாவது பண்ணீங்கன்னா ஐடியாலாம் அந்தந்து போயிடும். டேப் அந்தந்து போச்சு, நூல் அந்தந்து போச்சு, இதுக்கு மேலே எதையும் மறைக்க முடியாது, இழுத்து போட்டு ஒட்டெல்லாம் போட முடியாது, ரெண்டு கையை தூக்க வேண்டியது தான் அப்படின்னு. சாட்சிக்காரன் காலில் உழுவுறதா சண்டைக்காரன் காலில் உழுவுறதா, எங்க உழுவுறது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மகர ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். லேசா வஸ்திரம் டல்லடிக்கும், பிடிக்காத வஸ்திரம், கொஞ்சம் சாயம் போன சொக்கா, கசங்கின வஸ்திரம், அயன் பண்ணாத வஸ்திரம் பாருங்களேன், துணி காயறதுக்கு லேட் ஆகும், அயன் பண்ண ட்ரெஸ் வரத்துக்கு லேட் ஆகும், ஆட்டோ வரத்துக்கு லேட் ஆகும், வண்டி வரத்துக்கு லேட் ஆகும், இப்படி லேட் ஆகுதேங்கிற குழப்பமும் தவிப்பும் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். சந்திரனுக்கே இன்னைக்கு லேட் ஆகுது, அப்புறம் உங்களுக்கும் லேட் ஆகும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவுல சின்ன விரிசல் அப்படி, meetings and partings are the way of life. இந்த குழந்தைகளோட சப்தம், குழந்தைகளோட விளையாட்டு, குழந்தைகளோட ஒரு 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 சவுண்ட் அப்படிங்கிறதெல்லாம் அதை மிஸ் பண்றோமோ, அதை பிரிய போறோமோ, விட்ட குறை தொட்ட குறை அப்படின்லாம் சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். கணவன் மனைவி உறவுலையுமே சார் தோசை தனியாவே ஊத்துறேங்க சார், நான் மட்டுமே சாப்பிட்றேனே, அவர் என்ன பண்ணாரோ தெரியலையே அப்படின்னு கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு பிரிவு, ஒரு ஒரு பிரிவு உபச்சார விடை. அதே மாதிரி பிரிவோம் சந்திப்போம், மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ், சின்ன அசைன்மெண்ட் தான், போனோன்னா வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், தற்காலிகமான ஒரு தனிமையை தொட வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். தனி தவுளுன்னு விட்டுருவாங்க, தவுள் தான் தனியா இருக்குமே தவிர தவுள் வித்வான் தனியா இருக்க மாட்டார். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள். சவுண்டு பார்ட்டின்னா பார்த்துக்கங்களேன், நீங்களே இன்னைக்கு சவுண்டு ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி யார் என்ன பண்ணாலும் என் வேலையை நான் கரெக்டாக பார்ப்பேன், எந்த ராசா எந்த பட்டணம் போனா எனக்கு என்ன, என் வேலையிலையும் கவனம், என் போல பிள்ளைங்க நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு ராமே ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு சொல்ற தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனமான முடிவுகள், பின்னாடி வரதை யூகிச்சு முன்னாடியே பண்ணக்கூடிய தருணங்கள், ஷாப்பிங், பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு ரொட்டேஷன் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய தருணம் உங்களுக்காக உண்டு. வண்ணமயமான தருணம், வண்ணமயமான எண்ணங்கள், கலரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு லைஃப் இன்னைக்கு நிற்கும்னா பார்த்துக்கங்களேன். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ அப்படின்னு கலர் கலரா ரீலெல்லாம் கூட விடலாம். எல்லாரும் ஆகா ஓகோன்னு கை தட்டுவாங்கன்னா பார்த்துக்கோங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசை பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.